Artyuna uh, Very good morning to the Honorable Speaker uh, and to the uh, co-members of the Parliament. Um, I would like to mostly speak in Tamil because my people from the North is looking at this uh, speech today. Um, I am bringing this uh, very important public issue to the Parliament. Uh, வடக்கு வரைக்கும் உள்ள முழு மக்களுக்கான சேவை வழங்குகின்ற ஒரு போதனா வைத்தியசாலை அந்த போதனா வைத்தியசாலையில் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நோயாளர்கள் சிகிச்சை பெற்று வெளியேறுகிறார்கள் அங்கே மூன்று வருடங்களுக்கு முன்னர் நூற்றி எழுபது சேவையாளர்கள் எதுவித ஒப்பந்த அடிப்படையும் இல்லாமல் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அது வந்து லேபலோ என்ற அடிப்படையில் அது மிகவும் பாரதூரமான குற்றம் அந்த நூற்றி எழுபது இளைஞர் யுவதிகளும் என்றாவது ஒரு நாள் தங்களுக்கு வேலை கிடைக்கும் என்ற அடிப்படையில் மூன்று மாதங்களில் தங்களுக்கு சர்டிபிகேட் தருவதாக அவர்கள் அழைக்கப்பட்டு இப்போது மூன்று வருடங்கள் கடந்திருக்கிறது அவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் என்ற அடிப்படையில் சம்பளம் ஒதுக்கப்படும் என்று கூறப்பட்ட போதிலும் அதி உயர்வாக மாதத்திற்கு பத்தாயிரம் ரூபாய் ஐந்து மாதங்களே வழங்கப்பட்டிருக்கிறது இது ஒரு மிகப்பெரிய மிலேச்சத்தனமான லேபலோ என்கின்ற ஒன்றை மீறுகின்ற குற்றமாகும் அது சுகாதார அமைச்சுக்கு கீழே வருகிறது அவர்கள் அதன் பின்பு அரசாங்கம் இந்த முறை தேசிய மக்கள் சக்திக்கு வாக்கெடுகின்ற போது சகல மக்களும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்திருக்கிறார்கள் வாக்களித்து அவர்கள் எதிர்பார்த்துக் கொண்டது தங்களுக்கு நியாயமான நீர்வு கிடைக்கும் என்ற அடிப்படையில் ஆனால் கொடுத்த வாக்குறுதிகளை மறந்த அரசாங்கம் அவர்களை கவனிக்காது விட்டதால் எங்களுடைய மதிப்புக்குரிய கௌரவ அமைச்சர் வடமாகணத்துக்குரிய அமைச்சரையும் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள் அவர்கள் சந்தித்த போது கூட வாக்குறுதி வழங்கப்பட்டிருக்கு அதன் பிறகு ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னால் சம்பந்தப்பட்ட நூற்றி எழுபது உறுப்பினர்களும் அதாவது தொண்டல்களும் வந்து அவர்களுடைய ஸ்ட்ரைக் செய்கின்ற போது அவர்கள் சுகாதார அமைச்சரிடம் அனுப்பப்பட்டு சுகாதார அமைச்சர் வாய்மொழி மூலமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் நீங்கள் மீண்டும் வேலைக்கு செல்லுங்கள் உங்களுடைய வேலைகளை நான் பாதுகாத்து தருகிறேன் என்று ஆனால் அங்கே வந்து அந்த வந்து வேலை செய்து அன்று புரொட்டஸ்ட் பண்ணின அவ்வளவு வேலை செய்கின்ற ஆட்களும் மீண்டும் வைத்தியசாலைக்கு செல்லும் போது வைத்தியசாலை நிர்வாகியான டாக்டர் தங்கமுத்து சத்தியமுத்தி எனப்படுவரால் மிகிலேச்சத்தனமாக மிரட்டப்பட்டு காவலாளிகளால் வெளியே அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் அப்போது அவர்கள் எனக்கு தொலைபேசி அழைப்படுத்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் அண்ணா நீங்கள் தயவு செய்து வந்து எங்களுக்காக அதைக்க முடியுமா என்று நான் ஜாழ்பாணத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற சுகாதாரத்துறையில் நடக்கின்ற ஊழல் அட்டூழியம் மக்களுக்கு நடக்கின்ற அடிப்படை உரிமை முறைகள் சம்பந்தமாக கதைத்தே என்னால் பாராளுமன்றம் வர முடிந்தது ஆனால் கவலைக்கூடிய விடயம் என்னவெனில் யாழ்ப்பாணத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாருக்குமே சொல்ல முடியாது சம்பந்தப்பட்ட வைத்தியரிடம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக என்னுடைய சேராக இருந்தும் அவரிடம் நான் காவலாளிகளிடம் தெரிவித்து விட்டு അവർ uh, എന്നുടേ மதிப்புக்குரிய ஜனாதிபதி அவர்களுக்கு எனது காலை வணக்கங்கள் என்னுடைய சேராக இருந்தும் அவர்களிடம் நான் போய் கதைக்கின்ற போது மதிப்புக்குரிய வைத்தியர் என்னை வெளியே போகுமாறும் அதன் பிறகு செக்யூரிட்டி கார்டுகளை அழைத்து என்னை வெளியே திலத்துமாறும் அதன் பிறகு போலீசாரிடம் தெரிவித்தபோது போலீசாரிடம் சென்றே நான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று அதற்கு பிறகு அத்துமூறி ஒரு எம்பிபிஎஸ் வைத்தியனாக இருக்கும் எனக்கு எட்டு வருடம் அதே வைத்தியசாலையில் படித்த எனக்கு என்னை ஒரு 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 தரங்குறைவானாளாக என்னுடைய பாராளுமன்ற முருகையின் வெளியே அனுப்பி இருக்கிறார் அது தவிர எனக்கு மேல் வழக்கு கூட பதியப்பட்டிருக்கிறது இது மக்களுடைய நியாயங்களை கதை என்னுடைய பத்தொன்பதாவது வழக்கு என்பதை பாராளுமன்றத்தில் என்னுடைய தனிப்பட்ட வழக்கு வடக்கு கிழக்கில் இருக்கின்ற தமிழ் மக்களது குறைகளையும் அரசாங்கம் இதுவரை காலமும் புகட்டு அரசாங்கம் செய்து அநியாயங்களையும் ஊழல்களையும் கதைத்து எனக்கு வழங்கப்பட்ட பத்தொன்பதாவது வழக்கு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என் உயிரிக்கும் வரை தமிழனுக்காக வழக்குகள் மட்டுமில்லை நெஞ்சு சூடுவென்றது கூட தயாராக இருக்கிறேன் மிகக்குரிய கவலை என்னவென்றால் கௌரவ பாராளுமன்றம்

ඉදිදපත් ලතින ොල දිරිපත් ල ප්‍රශසන පමණක් කතා කරන්න ඒක විතරයි කතා කරන මමතම. එතකොට මේ මගේ අතය දීල තියෙන්නේ මෙචතර කම්්ලයින්ස් පයද. මේවා අපි ටේබල් කරන්න කැමැති කරුණ කරලා මේකත් දැනකන්. එතකොට මේ පුදකලයා ඩොක්. සතිය මූති, ඔගේ හොස් පිල්ලගේ මන්ත්‍රීතුමා මන්ත්‍රරිතුමා කොලේ තිවෙන දේ පමණක් කතාර නොබ විතරයි කතාර ි වල දීර ති ර ක න තු ිග ල දීර තියන යයි. එතකොට මේ ඩොක්ට සතිය මති කලි පොහට ආන්ුවේ ඒ කැබිනට මිස්ට්‍රීගන් යා ක් ි සට මිස්ටේ කරන්ට ගැකු නවේ ඒ ට ිනිස් දිියට ඉන්න කාලේ ැිනට ැරවල දී එන් බෝස් දී යන්නන්නේ එතකොට එතනින් එන් පස්්ක දුන්නාම වෙන කාටව ැන්නබෑ මේ ක්කට එතකොට දැන් අමන් කරුණල ඉලන්නවා මේ බ පුත් කලෝ. ගොටි කල ඉන් ල්ල මේම අපිමන්දීපු බපුද්ලෝ අයින් කරලා ඒ එතන ඉන්න ලමයිට සාධරනයක් කල දෙන්නෙෙන ඉල්ලනවා. කරුණවා කල්ල Nපපි ආන්ඩයෝග අපේ ජනතාව සඳදුන්නේ. අපි මේ වගේ වල්ි ඔකො හොු අල්ල නවා කියලා. එතකොට මේගේ හොරු ආරක්ෂා කරලා මේකගේ තියන කම්ප යින්ට බලට මෙචර ම්ප යින්සි තිීම මක් එතකොට ම තම යාගන එයා කියනවා. දෙන්න මේ මන්ද්‍රගන කවද අමතිගන ඒයාගේ රයිට න්ි කියලා එතකොට ඩ මීටි යා වෙල කියනවා මම මේක එලියන මව මර්මවාගල එතකොට පාලිමන් මෙම්බැනකුට. ට පාරයන්න්න ාහ දීරන මට භරක්ෂ මුදීලන එකො මං හෝම හොරුවල්ල ක හොල්ල හොුල් ක කිවවා එතකොට ඒවැලටික මංන් කරන්න කරනාහල ලන් සික ාරගන්ඩ ම පැහදිීම කෙට ල්ල තියෙනවා ඒක පුදකල හස්ස පල්ලින් යින්කල හන් කියෙල දෙව කක්ත්තම යාග ඉන් පාශ ඉංකවර ඉල්ලට කිය යුදබන්න්න කියලා ඉල්ලන්නවා. යි අපි ඩ.. සිිමටින් ල කතා කරඩ.. සිමටං වල කතා කරනකොට එතන තිප ප්‍රශ්ි ඔක්ොමටි ම ඇු කටානායකතුමනි තුමාට වෙලා තිබන අආසාධාරනය විපක්ෂය සංවිධක මන්ඩලෙන් වෙලා නොදී පි ප්‍රශ්න අපිතන වාතාාවක තිබෙනවා නම් ඇතුම විසි අත දෙක අටතේ ඔබතුමාට ලබාදී තිබෙන ලිකිත ලේකනෙන්. සමුලින්ම පිට පනිමින් දැම් මෙතන වෙනම සංවාධයක්රන්න. පාලමට ස්ායකො විරුද්ධන් සබතුමාගගේ බලා පපොත්න මේක හරිට ඇතුමාට උපදෙස්තීලා කරන්න ස්ථාවර නියෝග විසි අට විසිහත අට යටතේ පෞද්දිල්ග පැෑදිලි කිරීම ගරු ප්‍රාමල් රාජපක්ෂ මන්ත්‍රීතුමා ඔබ අවසන් කරන්න . ක් න්න. න්තුමාගේ प्र්‍රकाश ස सुන්න ඔල අල්න්න ග ඔොල ඔක්කමට අල්ලන්න න ත අප ජනාවිතම කරවා කරල මේ කොල්වට අපිට දුන්නිළවා रे මං මග මන් මං අරන්නන්න ඔගො අර හොක්කම අරද ජफනා वाල මේ දක්ක ස්ේවාද දක ොල මරප ඔගොල හරපු වැඩටිකක් අපේ මනිමැරවා ර ගොට ු वा ම ාව ඒ ඔක්කම ම ස ना තුම र කතාना තුම ना තු ना තු කියන්න කැමති